ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பு அறிவியல் தாவர உலகம் நியூ புக்கில் இருக்கக்கூடிய பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மேலும் அறிந்து கொள்வோம், தகவல் செயலாக்கம், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை பார்க்கலாம். இதில் எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நியூ ஐடியாவோட உங்களுக்கு நான் தரேன். அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லியும் வரும். நிறமியின் அடிப்படையில் பாசிகளின் பிரிவுகள். இந்த பாக்ஸ் கொஸ்டின் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் இதை படிக்கிறதுக்கு. இருந்தாலும் நான் உங்களுக்கு லிங்க்கோடு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், நல்லா கவனிங்க. வகுப்பு நீலப்பசும் பாசிகள், சைனோஃபைசி அப்படின்னு இன்னொரு பேர் சொல்லுவாங்க அதோட வகுப்பு. உதாரணம் ஆசிலட்டோரியா. சைனோஃபைசி அப்படின்னா நீலப்பசும் பாசிகள், அதுக்கு உதாரணம் ஆசிலட்டோரியா. நிறமியின் வகை பைகோசைனின். நிறமியின் வகை பைகோசைனின். உணவு சேமிப்பு சைனோஃபைசியன் ஸ்டார்ச். இதுக்கு என்ன லிங்க் வச்சு நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்னா, நீலப்பசும் பாசிகள்னாலே அதோட வகுப்பு பேர் என்னன்னா சைனோஃபைசியா. அதில் உதாரணத்தை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, ஆசிலட்டோரியா அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், ஃபைகோசைனின்ல சைனிங் இருக்கா, உணவு சேமிப்பில் சைனோஃபைசியன் அப்படின்ட்டு இருக்க அந்த சைனோ அப்படிங்கிறது தான் உங்களுக்கு லிங்க்கு. அப்போ சைனோஃபைசினா எல்லாத்துலேயுமே பாருங்கள், நிறமியின் வகையிலையும் உணவு சேமிப்பிலையும் அந்த சைனோ வருது. அதை யூஸ் பண்ணி நம்ம லிங்க்கை அப்படியே அந்த நீலப்பசும் பாசிகள் அப்படின்னாலே நம்ம எடுத்துடலாம் ஒன் வேர்டு. நெக்ஸ்ட்டு ஒன் பச்சை பாசிகள். பச்சை பாசிகள்னாலே நமக்கு முன்னாடியிலேருந்தே படிச்சுட்டு தான் இருக்கோம். குளோரோஃபைசி. குளோரோஃபைசினா பச்சை பாசிகள். உதாரணம் கிளாமிடோமோனாஸ். உதாரணம் கிளாமிடோமோனாஸ். நிறமியின் வகை பச்சையம். ஏன்னா குளோரோபைசினாலே நிறமியோட வகை பச்சையம் தான் நமக்கு தெரியும். உணவு சேமிப்பு ஸ்டார்ச். இதுக்கு நமக்கு லிங்க்கு தேவையில்லை, ஏன்னா இது ஏற்கனவே தெரிஞ்சது தான். பா பச்சை பாசிகள்னாலே குளோரோஃபைசி தான். உதாரணம் கிளாமிடோமோனஸ். நிறமியின் வகை பச்சையம், உணவு சேமிப்பு ஸ்டார்ச். நெக்ஸ்ட்டு பழுப்பு பாசிகள் பேயோஃபைசி. பழுப்பு பாசிகள்னா ஃபேயோபைசி. உதாரணம் லேமினேரியா. உதாரணம் என்ன? லேமினேரியா. பழுப்பு பாசிகளுக்கு உதாரணம் லேமினேரியா. நிறமியின் வகை பீகோசாந்தின். நிறமியின் வகை பீகோசாந்தின். உணவு சேமிப்பு லேமினேரியன் ஸ்டார்ச் மற்றும் மானிடால். இதை எப்படி லிங்க் கூட வச்சு படிச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ பேயெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட முகம் எப்படி இருக்கும்? அப்படியே பழுப்பு கலரில் மாறிடும். அப்போ பேயினாலே பேயோஃபைசி அப்படின்னா பழுப்பு பாசிகள்.
பழுப்பு பாசிகளுக்கு உதாரணம் லாமினேரியா. பழுப்பு பாசிகள் பேயோபைசி, உதாரணம் லாமினேரியா. நிறமியின் வகை பியூகோசாந்தின். பழுப்பு பாசியோட நிறமியின் வகை பியூகோசாந்தின். அதோட உணவு சேமிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழுப்பு பாசிகளுக்கு லாமினேரியன் ஸ்டார்ச் மற்றும் மானிடால். இப்போ இதை பாருங்கள், லாமினேரியா அப்படிங்கிறது உதாரணம் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா உணவு சேமிப்பில் இந்த லாமினேரியன் ஸ்டார்ச் மானிடால் அப்படிங்கிறது வந்துடுது. அப்போ இதுக்கும் இதுக்கும் லிங்க் வச்சு படிச்சுக்கலாம். பியூகோசாந்தின் அப்படிங்கிறது நிறமியோட வகை. இதை கொஞ்சம் மெமரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் சிவப்பு பாசிகள் ரோடோஃபைசி. சிவப்பு பாசிகள்னா ரோடோஃபைசி. உதாரணம் பாலிசைபோனியா. சிவப்பு பாசிகளுக்கு உதாரணம் பாலிசைபோனியா. நிறமியின் வகை சிவப்பு பாசியோட நிற நிறமியின் வகை பைக்கோ எரித்ரின். உணவு சேமிப்பு சிவப்பு பாசிகளோட உணவு சேமிப்பு ஃப்ளோரிடியன் ஸ்டார்ச். உணவு சேமிப்பு ஃப்ளோரிடியன் ஸ்டார்ச். இதுக்கு ஒரு லிங்க் சொல்கிறேன். இந்த லிங்க்கை யூஸ் பண்ணி படிச்சுக்கிட்டாலும் சரி, மெமரி பண்ணிக்கிட்டாலும் சரி, அது உங்களோட இஷ்டம்தான். இப்போ ரோட்டில் சிவப்பு கலரில் ஒரு போனி இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு இந்த லாஸ்ட்டில் உதாரணத்தில் பாருங்கள், போனியான் இருக்கா, அந்த போனி இருக்குது. அந்த போனி எப்படி இருக்காமா, எரிக்குதாமா. யாருக்குன்னா ஃப்ளோராக்கு, ஃப்ளோரிடென் அப்படின்ட்டு இருக்குதுல்ல, ஃப்ளோராக்கு எரிக்குதாமா. இந்த மாதிரி லிங்க் வச்சு படிச்சுக்கோங்க. ரோட்டில் சிவப்பு கலரில் ஒரு போனி, போனினா ஒரு போனி வந்து சிவப்பு பாசி சிவப்பு கலரில் இருக்காமா, அது வந்து எரிக்குதாமா. அது ஏன்னா சிவப்புனாலே நமக்கு எரிக்கும் எரிக்கும் கலர்னு தான் நம்ம படிச்சிருக்கோம். அதுக்கு இதுக்கும் கூட லிங்க் வச்சு நீங்கள் படிச்சுக்கலாம். யாருன்னா இந்த ஃப்ளோரா ஃப்ளோரியா அந்த மாதிரி ஒரு நேம் வச்சுக்கோங்க. ஃப்ளோரியன் ஸ்டார்ச் அந்த மாதிரி லிங்க் வச்சு படிச்சு.